அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி ஊர் முழுக்க பேசக்கூடிய ஒரு நேரமா இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன், சனி, புதன் மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதனான குரு பகவானுடைய பார்வை சுக, ரூண, ரோக, பகை, ஆயுள் ஆகிய ஸ்தானங்களுக்கு கிடைப்பது மிக நல்ல ஒரு கிரகநிலை என்று கூட சொல்லலாங்க. இந்த காலகட்டங்களில் செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. வருமானம் போதிய அளவில் இருப்பதால பண பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்பட இருக்குது. கணவன் மனைவியிடையே சிறு கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பின்பு சரியாகிவிடுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுமையின் காரணமாக விவாகரத்து வரை சென்ற கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. காரணம், உங்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய முதல் 2.5 ஆண்டுகள் நடந்து கொண்டிருப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலை வலியுறுத்தும் பட்சத்துல வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே மாதிரி மீனராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்தோ அல்லது வீடு, நிலம் வாங்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிலம் அல்லது வீடு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைஞ்சிருக்குது. வாடகை வீட்டில் உள்ளவர்கள் சொந்த வீட்டிற்கு மாறக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குதுங்க. உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்குமே ஜனவரி மாதம் மிக நல்ல ஒரு மாதமா அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. இதனால் வருமானம் அதிகரிக்க இருக்குது. வருமானம் அதிகரித்தாலும் அதற்கு இணையான சுப செலவுகள் ஏற்பட இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் மன நிம்மதியை தருங்க. அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக அலைச்சல் அதிகரிக்கும். பணிச்சுமை கூட இருக்குது. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு தாமதப்படுங்க. மற்றபடி கவலை இல்லாத ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசி சென்ற தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் கவலை அளித்த நியாயமற்ற போட்டிகள் இப்போது குறைய இருக்குதுங்க. சந்தை நிலவரம் தொடர்ந்து அனுகூலமாக உள்ளதால லாபமும் படிப்படியாக அதிகரிப்பதை காண முடியுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. புதிய முதலீடுகள் அளவோடு இறங்கலாங்க. அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அனுகூலமாக உள்ளதுங்க சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள். அது மட்டும் இல்லாம ராசி சென்ற தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்கு. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமையிருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் பெரிய முதலீடுகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது. அதே மாதிரி பங்குச்சந்தைகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அளவோடு நன்மைகளை எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் கை கொடுக்குங்க. அடியோடு வருமானம் நின்று போன நிலை இப்போது மாற இருக்குதுங்க. தயாரிப்பாளர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடலாங்க. தக்க தருணத்தில் நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்குது. மாநில அரசினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ராசி சேர்ந்த கலைத்துறையினர் ஒரு சிலர் வெளிநாடு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மீன ராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் மீன ராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற மாதம் ஏற்பட்ட நன்மைகள் இந்த மாதத்திலும் உங்களுக்கு நீடிக்குதுங்க. கவலை அளித்து வந்த கட்சி பிரச்சனை ஒன்று இப்போது நல்லபடியாகவே தீர இருக்குது. பலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. பிரபல அரசியல் தலைவர் ஒருவருடைய தொடர்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அது வரும் மாதங்கள்ல உங்களுடைய அரசியல் வாழ்க்கையே மாற்றி அமைக்க இருக்கு என கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இது மாதிரியான நேரங்களில் பொது இடங்களில் பேசும்போதும் பொது கூட்டங்களில் பேசும்போதும் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்பதை யோசித்து சிந்தித்து செயல்படுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால கவலை இல்லாத ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பாடங்களை மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல் இடம் கிடைக்கும். கல்வி ஆண்டின் இறுதியில் நேர்முக தேர்வு வெற்றி பெற சிறந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. நீங்கள் கோராமல் கல்வி உதவித்தொகை, அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மீன ராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய உழைப்பு வீண் போகவில்லை என்பதை விளைச்சலை பார்த்தாலே தெரியுங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்தவித குறையும் இருக்காதுங்க. அரசு சலுகைகள் தேடி வர இருக்குது. ஆடு மாடுகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து விடுபட்டு விடுவீங்க. அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கவலை இல்லாத ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்கள் நலன் சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களுமே அனுகூலமான பாதையில சஞ்சரிப்பதால மனதில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க இருக்குதுங்க. குலதெய்வ தரிசனம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. மாதத்தின் கடைசி வாரத்தில் எதிர்பாராத பெரிய செலவு ஒன்று ஏற்பட இருக்குதுங்க. அதனை கருத்தில் நிறுத்தி சிறிது பணம் சேமித்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஒரு சர்க்கம் ஸ்ரீமத் சுந்தரகாண்டம் படித்து வாருங்கள். சர்வதோஷ நிவாரணி என்ற பெருமை இதற்கு இருக்குதுங்க. திருக்கோவில்கள் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தரிசனம் உடனுக்குடன் நன்மை செய்யுங்க. திரு சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.